புதுச்சேரியில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு சாதிப்போம் சதம் பெறுவோம் பயிற்சி முகாம் புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி சுயநிதி தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 10ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு எழுதவுள்ள மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி தரும் சாதிப்போம் சதம் பெறுவோம் எனும் 10ஆம் ஆண்டு ஒரு நாள் பயிற்சி முகாம் இன்று பிப்ரவரி 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை ஒரு நாள் நிகழ்வாக வில்லியனூர் ராஜா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கூட்டமைப்பை சேர்ந்த கொம்பாக்கம் நியூலாந்து உயர்நிலைப்பள்ளி, கூடப்பாக்கம் ஜவஹர் மேல்நிலைப்பள்ளி, வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப்பள்ளி, வடமங்கலம் பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா உயர்நிலைப்பள்ளி, திருக்கனூர் சுப்பிரமணிய பாரதி மேல்நிலைப்பள்ளி, சோரப்பட்டு பாரதி உயர்நிலைப்பள்ளி, திருபுவனை கலைமகள் உயர்நிலைப்பள்ளி, அரியூர் ஸ்ரீ ராமச்சந்திர வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி, தவளக்குப்பம் நேஷனல் உயர்நிலைப்பள்ளி, மதகடிப்பட்டு பாரத தேவி உயர்நிலைப்பள்ளி, வி. மணவெளி சுபிக்ஷா உயர்நிலைப்பள்ளி, சஞ்சீவி நகர் விஜயாஞ்சலி மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குப்பம் பாவேந்தர் உயர்நிலைப்பள்ளி, ஏ.மணவெளி ராதா மேல்நிலைப்பள்ளி, அரியாங்குப்பம் மதர்லேண்ட் உயர்நிலைப்பள்ளி, மடுகரை பாலர் வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி, திருபுவனை FSDA மேல்நிலைப்பள்ளி, முதலியார்பேட்டை அனுபவ உயர்நிலைப்பள்ளி, வில்லியனூர் அப்பு உயர்நிலைப்பள்ளி, கே.மணவெளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் உயர்நிலைப்பள்ளி, முருகப்பாக்கம் ஸ்ரீ வாணி வித்யாலயா உயர்நிலைப்பள்ளி, திருபுவனை அன்னை வித்யா மந்திர் உயர்நிலைப்பள்ளி, சுல்தான்பேட்டை செந்தில் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி ஆகிய 23 பள்ளிகளைச் சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று பயன்பெற்றனர். நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் விழுப்புரம் கஞ்சனூர் அரசு உயர்நிலைப்பள்ளி மாநில முதன்மை கருத்தாளர் உலக ரட்சகதாஸ் ஆங்கில பாடத்தையும், திண்டிவனம் காட்டுச்சிவரி அரசு உயர்நிலைப்பள்ளி நல்லாசிரியர் ஆறுமுகம் தமிழ் பாடத்தையும், வழுதாவூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் திருமுருகன் கணிதம் பாடத்தையும், எறையூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் திருமுருகன் கணித பாடத்தையும், எறையூர் அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் மோகனமுருகன் இயற்பியல் வேதியியல் பாடத்தையும், தென்கோடிப்பாக்கம் அரசு உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஏழுமலை தாவரவியல் விலங்கியல் பாடத்தையும், அனுமந்தை அரசு மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் செந்தில்குமார் சமூக அறிவியல் பாடத்தையும் குறித்து பயிற்சி அளித்தனர். மேலும் இந்த பயிற்சி முகாமிற்கான ஒருங்கிணைப்பாளர் ராதாகிருஷ்ணன் முகாமிற்கான பயிற்சியாளர்களை நியமித்தார். கூட்டமைப்பின் நிர்வாக பொறுப்பாளர்கள் இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தனர். மாணவர்களுக்கான குறிப்பு சுவடிகளும் எழுது பொருட்களும் வழங்கப்பட்டன. அனைத்து மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் மதிய உணவு சிற்றுண்டிகள் வழங்கப்பட்டன. குத்துவிளக்கேற்றி தமிழ்தாயுடன் துவக்கப்பட்ட இந்த பயிற்சி முகாமானது மாலை 5:30 மணியளவில் தேசிய கீதத்துடன் நிறைவு பெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அனைத்து பள்ளி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பயிற்சி தந்த பயிற்சியாளர்களுக்கு சிறந்த பயிற்சியாளர் விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
யாருக்குமே தெரியல, ஃபார்முலாவே இல்லை. ஏன்னா இதுக்கு ஃபார்முலாவே கிடையாது. லா தான் நமக்கு தேவை. Equal volume of all gases contain equal number of molecules அப்படின்ற அந்த கான்செப்டை பேஸ் பண்ணி தான் நம்ம இதுக்கு ஆன்சர் பண்ண போறோம். ஈக்குவல் மாலிகூல்ஸ் பாருங்க, ஈக்குவல் மாலிகூல்ஸ் இருந்தா நமக்கு ஈக்குவல் நம்பர் ஆஃப் மாலிகூல்ஸ் இருக்கும். ஈக்குவல் வால்யூம் இருந்தா பாருங்க, வால்யூம் எப்படி இருக்கு பாருங்க, 3, 5, 6ன்னு இருக்குது. அப்ப இதுல பார்க்கும் பொழுது 3யை விட நமக்கு குளோரின்ல 2 லிட்டர் எக்ஸஸா இருக்கு, ஹைட்ரஜன்ல 3. Hydrogen has the highest number of molecule. Volume யாருக்கு கம்மியா இருக்குன்னா ஆக்சிஜனுக்கு கம்மியா இருக்குது. So O2 has the lowest number of molecules. Avogadro hypothesis use பண்ணி இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. அடுத்தபடியா நமக்கு இது வரைக்கும் நடந்த இந்த பப்ளிக் எக்ஸாம்ல இருந்து என்னென்ன 2 மார்க்ஸ் நமக்கு கேட்டிருக்கிறாங்க, பிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி பார்த்துக்கங்க. 4 மார்க்கும் கொடுத்துருக்குறோம். அடுத்ததா படிச்சு பாருங்க, இந்த டாபிக்ல கொஞ்சம் இம்பார்ட்டண்டா ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களால 100 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்ததா பாருங்க, uses of radioactive elements in medicine. மெடிசன்ல radioactive element எப்படிலாம் யூஸ் ஆகுதுன்றதை கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தபடியா difference between atoms and molecules. Lesson number 7ல difference between atom and molecules. இதுவும் நமக்கு வித்தின் the lesson, அதாவது நம்மளுடைய லெசன்ல இருந்து கேட்கக்கூடிய கரோஷன் எப்படி நம்ம ப்ரிவென்ஷன் பண்றது அப்படின்றது இம்பார்ட்டண்டான ஒண்ணு. அடுத்ததா solubility of some common salt. சில சால்ட்டினுடைய அப்ப solubility of some common substance note பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா ஹைட்ரேட்டட் சால்ட், ஹைட்ரேட்டட்.
இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடத்தினை சிறப்பாக நடத்தியிருக்கக்கூடிய மோகன முருகன் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது சிறந்த பயிற்சியாளர் விருதானது கௌரவித்து இதனை அடுத்து இப்பொழுது உயிரியல் பாடமான தாவர இயல் மற்றும் விலங்கியல் பாடத்திற்கான உங்களுக்கு பயிற்சி தர வருவது ஏழுமலை ஆசிரியர் அவர்கள்.
ரேபிட்னா காதில் கை வைக்கணும். ரெடியா? ரெடியா? சத்தம் கேட்கல. Rabbit, rat, rabbit, rabbit. காலையிலேருந்து தமிழ், இங்கிலீஷ் ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்து வரோம். நம்ம உடம்பு சார்ந்த விஷயம் தான் பயாலஜிக்கல். அடுத்து நம்ம பார்க்க போகிற பார்ட் வந்து பயாலஜி லெசன். பயாலஜி.
பணம்
அவன் படிச்சாதான் அவனுக்கு
சரியா?
சரியான மார்க்.